இது நம்முடைய செய்தியின் தலைப்பு, யோபு புஸ்தகத்தில் ஆண்டவரை குறித்து தவறான கருத்துக்கள், Wrong concepts about God in the book of Job. யோபு புஸ்தகத்தில் முக்கியமாக நம்ம யாரை பார்க்குறோம் என்றால், யோபு, யோபுனுடைய மனைவி, யோபுனுடைய ஃப்ரெண்ட்ஸு, சாத்தான். இவங்க நாலு பேரை பற்றி தான் அதில் இருக்கும். இந்த நாலு பேரும் ஆண்டவை குறித்து பேசியிருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்களுக்குள்ள தவறான சில கருத்துக்கள் இருந்திருக்குது. அதனால நாம் அந்த தவறான கருத்துக்கள், தவறாக எப்படி அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க ஆண்டவரை, எப்படி ஆண்டவர் குறித்து தவறான ஒரு அபிப்பிராயங்கள் அவங்களுக்குள்ள இருந்துச்சு, என்னென்ன கருத்துக்கள் தவறாய் அவங்களுடைய மனசில் சிந்தையில் இருந்துச்சு என்பதை நாம் தியானித்தால் நமக்குள்ள ஒரு வேளை அப்படிப்பட்ட கருத்துக்கள் இருந்தால் அவைகள்லாம் போயிட்டு நம்முடைய கருத்தில் சிந்தனையில் தெளிவு உண்டாகும். அதனால தான் இந்த கான்செப்ட்ஸு, இந்த கருத்துக்களை நாம் தியானிக்கிறோம். இதில் ஃபஸ்ட்டு சாத்தானுடைய கருத்து. யோபு ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்தில் படித்தா, சாத்தான் ஆண்டவர்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறான்? நீங்கள் யோபுவை பத்திரமா காப்பாற்றுறீங்க, வேண்டியதெல்லாம் கொடுத்தீங்க, குறையில்லாமல் வச்சுருக்கிறீங்க, அதனால தானே யோபு பக்தியாக இருக்கிறாரு, விருதாவாகவா அவர் இருக்கிறார் அப்படின்னு யோபை குறித்து சாத்தான் ஒரு கருத்து சொல்கிறான். யோபு ஒன்று ஒன்பது பத்தில். அப்போது சாத்தானுடைய கருத்து என்னென்னா, அந்த இடத்துல நீங்கள் ஆசீர்வதிச்சிங்க ஆண்டவரை, அதனால யோபு பக்தியாக இருக்கிறாரு, உத்தமமாக இருக்கிறாரு, கடவுளுக்கு பயந்து வாழறாரு. இது சாத்தானுடைய கருத்து. இப்போ உங்கள் கருத்தை சீக்கிரமாக சொல்லுங்கள், டக்குன்னு சொல்லுங்கள். பக்தியாக இருந்ததுனால ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரா? ஆண்டவர் ஆசீர்வதிச்சதுனாலே யோபு பக்தியாக இருந்தாரா? பக்தியாக இருந்ததுனால ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். யோபு மட்டுமல்ல, எல்லாரையுமே பக்தியாக இருந்தால் ஆசீர்வதிப்பார். இது நூற்றி இருபத்தி எட்டாம் சங்கீதத்தில் கூட வாசிக்கிறோம். அந்த சங்கீதம் ஃபுல்லாக படித்தோன்னு சொன்னால், நாம் ஆண்டவர் மீது பயபக்தியாய் வாழ்ந்தால் நாம் நல்லா இருப்போம், நம்முடைய பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, நம்முடைய வருமானங்கள் பொருளாதார விஷயத்தில் நல்லா இருப்போம், குடும்ப விஷயத்தில் நல்லா இருப்போம், ஆசீர்வாதத்தில் நல்லா இருப்போம், நாம் செய்கிற காரியங்கள்லாம் ஆண்டவர் சக்ஸஸ் பண்ணுவார். இதெல்லாம் அங்கே இருக்கும். அப்போது நம்ம பக்தியாக இருந்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக நீங்கள் எப்படி இருக்கணும்? யோபை போல இருக்கணும். யோபை போல. யோபு எப்படி இருந்தாராம்? முதலாம் வசனத்தில் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்தவனும் பொல்லாத வழிகளுக்கு விலகி இருந்தார். அதை மாதிரி நீங்களும் இருந்துட்டீங்கன்னு சொன்னால் யோபை ஆசீர்வதித்த கடவுள் உங்களையும் ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென். சிம்பிள். ரெண்டாவது, யோபுடைய மனைவினுடைய கருத்து. யோபினுடைய மனைவினுடைய கருத்து என்னென்னா, நாம் கடவுள் மேலே பக்தியாக வாழ்ந்தா கடவுள் நமக்கு எந்த துன்பத்தையும் எந்த விதமான வேதனைகளையும் அனுமதிக்கக்கூடாது என்பது யோபுடைய மனைவியுடைய கருத்து. என்ன, நாம் கடவுள் மேலே பக்தியாக இருக்கிறோம்ல, கடவுள் நம்பி இருக்கிறோம் இல்லை, நமக்கு துன்பங்கள் பிரச்சனைகள் அதெல்லாம் வராமல் கடவுள் பார்த்துக்கணும் இல்லை, அதுதான் நம்ம கடவுளை நம்புகிறோம். அதுக்காக தானே கடவுள் மேலே பக்தியாக இருக்கிறோம், அதுக்காக தானே கடவுளுடைய வழியில் நம்ம ஒப்பு கொடுத்து நடக்கிறோம். நம்ம கர்த்தர் பிள்ளைகளாக இருக்கிறபடியினால், because we are God's children, நம்ம கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறபடியினால் நமக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது, எந்த துன்பமும் வரக்கூடாது, கடவுள் அதுக்கெல்லாம் அனுமதிக்கக்கூடாது. இது யோபுடைய மனைவியினுடைய கருத்து. அது அந்த அம்மா எங்கே சொல்கிறாங்கன்னாக்கா, யோபு ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனம். ஒன்பதாம் வசனத்தில் அந்த அம்மா அப்படி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறாரு பத்தாம் வசனத்தில், அதற்கு நீ பைத்தியக்காரி பேசுகிறத போல் பேசுகிற, அது மாதிரி பேசாத, எப்போவுமே க தேவனிடத்துலேருந்து நாம் நன்மையே பெற்றுக்கொள்ளணுமா? தீமைகள் கஷ்டங்கள் துன்பங்கள் பிரச்சனைகள் வரக்கூடாதா? பைத்தியக்காரி மாதிரி பேசாதே அப்படின்னு சொல்கிறார். நிறைய பேர் கூட அது மாதிரி தான் யோசிக்கிறாங்க. நம்ம கடவுள் மேலே எவ்வளோ பக்தியாக இருக்கிறோம், விசுவாசமாக இருக்கிறோம், ஆண்டவர் ஏன் நம்மளை இந்த மாதிரி துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுமதிக்கிறார் நம்முடைய வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ கடவுளை நம்பின காரணத்துக்காக எந்த கஷ்டமும் வராமல், எந்த வியாதியும் வராமல், எந்த துன்பமும் வராமல், எந்த பிரச்சனையும் வராமல் நம்ம இருக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா அது பைத்தியக்காரத்தனம். அது பைத்தியக்காரத்தனம். இங்கே யோபா தான் சொல்கிறாரு, நீ பைத்தியக்காரிச்சி போல பேசுகிறாய், நீ ஏன் மென்டல் மென்டல் மாதிரி பேசாத அப்படின்றார். சரிங்களா? அப்போது கடவுள் பிள்ளைகளாக இருந்தாலும் கூட உலக நீதியின்படி நமக்கு துன்பங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தவிர்க்க முடியாது. பிரசங்கி ஏழு பதினாலில் இன்பங்களையும் துன்பங்களையும் வாழ்வையும் தாழ்வையும் எல்லாவற்றையும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறார், இணைச்சிருக்கிறார் அப்படின்னு இருக்குது. அதனால அது ரெண்டுமே இணைந்து வரும் அப்படின்னு. அப்போ துன்பங்களும் இன்பங்களும் மனுஷன் வாழ்க்கையில் கண்டிப்பாக வரும். இது இயற்கையினுடைய நியதி.
அது மட்டுமல்ல, யோபு அஞ்சு ஏழில் இந்த உலகத்தில் மனுஷன் பிறக்கிறதே துன்பங்களை அனுபவிக்கிறதுக்காக தான் அப்படின்னு பைபிள் சொல்லுது. வருத்தங்கள் வரும், வேதனைகள் வரும், துன்பங்கள் வரும். வாழ்க்கையில் இதெல்லாம் கடவுள் வச்சுட்டார். அதனால் நமக்கு அது மாதிரிலாம் நேரிடும்போது, கஷ்டங்கள், வியாதிகள், துன்பங்கள் வரும்போது ஏன் ஆண்டவர் இது மாதிரி பண்ணிட்டார் நமக்கு, ஆண்டவருக்கு யார் யாரோ நல்லா இருக்கிறாங்களே, நமக்கு ஏன் இந்த மாதிரி இந்த மாதிரி பேச்சுங்கெல்லாம் இருக்கக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வாழ்க்கை எல்லாமே வரும், வரட்டும், கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு தைரியமாக இருக்கணும். கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும் யோபுவை போல. இதுலேயும் கொஞ்சம் பக்தியாக வாழணும்னு யாருன்னா வைராக்கியமாக இருந்தால் அவங்களுக்கு அதிகமான துன்பங்கள் வரும், அதிகமான கஷ்டங்கள் வரும். பைபிள் கூட அப்படி சொல்லுது. நீங்கள் ரெண்டு தீமோத்தி மூணாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்தில் வாசிப்பீங்கன்னு சொன்னால், பக்தியாய் வாழ மனதாக இருக்கிறவங்களுக்கு பலவிதமான துன்பங்கள் வரும் அப்படின்னு இருக்குது. அதனால நாம் வந்து சாதாரணமாக வாழ்ந்தால் துன்பங்கள், பக்தியாய் வாழணும் அப்படி இருந்தாலும் துன்பங்கள். அதனால நமக்கு வந்து அவைகளெல்லாம் வாழ்க்கையில் கடவுள் வச்சுட்டார், அதை தவிர்க்க முடியாது. நம்ம கர்த்தரை நம்பிட்டோமே, கர்த்தர் பிள்ளையில மாறிட்டோமே, ஞானஸ்நானம் எடுத்துட்டோமே, ஊழியமெல்லாம் செய்கிறோமே, காணிக்கெல்லாம் கொடுக்குறோமே, நமக்கு ஏன் அந்த மாதிரியெல்லாம் கஷ்டம் வரணும், நமக்கு ஏன் கடவுள் இந்த மாதிரி நம்மளை அனுமதிக்கணும், இப்படியெல்லாம் பேசக்கூடாது. அப்படி பேசுகிறவங்கெல்லாம் பைத்தியக்காரங்க. இந்த துன்பங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்து ஒரு மூணு காரணங்களுக்காக வரும். ஒன்று, சாத்தான் மூலமாக வரும். யோபுக்கு சாத்தான் மூலமாக துன்பங்களும் வியாதிகளும் பிரச்சனைகளும் வந்துச்சு அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டாவது, இந்த துன்பங்களும் பிரச்சனைகளும் பாடுகளும் வேதனைகளும் நாமளாகவே கொண்டு வந்து வச்சுக்கிறது இருக்குது. நாம் செய்கிற சில காரியங்கள் நிமித்தமாக, சில மதியீனமான காரியங்கள் நிமித்தமாக, சில பிரச்சனைகள் நிமித்தமாக, ஞானம் இல்லாமல் யோசனை இல்லாமல் செய்கிற சில காரணங்கள் நிமித்தமாக நம்முடைய வாழ்க்கையும் கூட வேதனைகளுக்குள்ளும் பிரச்சனைகளுக்குள்ளும் பாடுகளுக்குள்ளாகும். இதுக்கு உதாரணம் யார் என்றால் கெட்ட குமாரன். அவன் நல்லா தானே இருந்தான் அப்பா கிட்ட இருக்கிற வரைக்கும். வேதனைப்பட்டான் அப்படின்னு படிக்கிறோமே லூக்கா பதினஞ்சு பதினாலில். எதனால? அப்பாவை விட்டு தூரமாக போயிட்டான். அதனால அவனுக்கு அவ்வளோ பாடு, அவ்வளோ பிரச்சனை, அவ்வளோ ஒரு துன்பம். சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல் செத்தான். யாரோ காரணம் இல்லை, அவனே தான் காரணம். அப்பாவை விட்டு பிரிஞ்சு போயிட்டான். அதனால் இது ரெண்டாவது காரணம். நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் வர்றதுக்கு, துயரங்கள் வர்றதுக்கு, வேதனைகள் வர்றதுக்கு சில நேரங்களில் நாம காரணமாக இருப்போம்.
மூணாவது காரணம், ஆண்டவரும் கூட சில நேரங்களில் நம்மளை வந்து ஒரு நோக்கத்தோட, with some purpose, God allows afflictions in our lives with some purpose. ஏதோ ஒரு நோக்கத்துக்காக, காரணத்துக்காக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் சில துன்பங்களையும் வேதனைகளையும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் அனுமதிப்பார். யோபு தான் உதாரணம். யோபுடைய வாழ்க்கையில் இந்த துன்பங்களும் வேதனைகளும் வியாதிகளும் மரணங்களும் ஆண்டவர் அனுமதித்தார். எதுக்காக அனுமதித்தார்? ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இருந்துச்சு. என்ன நோக்கம்? இந்த யோபுடைய வாழ்க்கையை ஒரு புஸ்தகமாக்கி அந்த புஸ்தகத்தை என்னுடைய வேதத்தில் இணைக்கணும். அதுதான் ஆண்டவருடைய நோக்கம். அந்த நோக்கத்துக்காக, அந்த காரணத்துக்காக யோபுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி துன்பங்களையும் துயரங்களையும் வியாதிகளையும் மரணங்களையும் அனுமதித்தார். ஆக மொத்தத்தில் துன்பங்கள் தவிர்க்க முடியாது. அதனால இந்த மாதிரி ஒரு கருத்து யோபுடைய மனைவிக்குள்ளே இருந்துச்சு. நாம் கடவுள் பிள்ளைகளாச்சே, நமக்கு ஏன் கடவுள் இந்த மாதிரிலாம் கஷ்டத்தை கொடுக்கணும்? பசங்க செத்து போயிட்டாங்க, ஆஸ்தி திருடு போச்சு, ஆரோக்கியம் கெட்டு போச்சு, இன்னும் உன்னுடைய உத்தமத்தில் அப்படியே இருப்பியா? கடவுள் கடவுள்னு ஸ்தோத்திரம் பண்ணிகிட்டே இருப்பியா? தேவையில்லை நமக்கு அந்த கடவுள், தூக்கி எறி அப்படின்னு பேசுகிறாங்க. நம்ம கடவுள் பிள்ளைகளாக இருந்தால் கடவுளுடைய வழியில் நம்ம நம்ம ஒப்பு கொடுத்தா, ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போனால் ஆராதனை பண்ணால் நமக்கு துன்பங்களே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் துன்பங்கள் வரும், இயற்கையின் நியதி. இன்னும் மூணு காரணங்களையும் சொல்லிட்டேன். மூணாவதாக யோபுனுடைய நண்பர்கள், யோபுடைய நண்பர்களுக்கு ஆண்டவரை குறித்து ஒரு தவறான கருத்து இருந்துச்சு. என்ன யோபுடைய நண்பர்களுடைய கருத்து என்று பார்த்தால், ஆண்டவர் நீதிமான்களை வேதனைப்படுத்த மாட்டார், கஷ்டப்படுத்த மாட்டார், இந்த மாதிரியெல்லாம் வேதனைகளை கொடுக்க மாட்டார் நீதிமான்களுக்கு, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு. அதனால நீ ஏதாவது தவறு பண்ணியிருப்ப, பாவம் பண்ணியிருப்ப, அதை கொஞ்சம் யோசித்து கடவுள்கிட்ட அறிக்கை செய்து மன்னிப்பு கேளு என்பது அவங்களுடைய கருத்து. இதை வந்து யோபு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், குற்றமில்லாமல் அழிந்தவன் ஒன்றோ அப்படின்னா என்ன? அப்புறம் சன்மார்க்கர் அதம் பண்ணப்பட்டது எப்போ? அதாவது எந்த பாவம் செய்யாதவன், எந்த குற்றம் செய்யாதவன், சன்மார்க்கமாக நடந்தவனுக்கு இது மாதிரிலாம் நடந்திருக்கா? உனக்கு இவ்வளோ அழிவு வந்திருக்கு, இவ்வளோ நாசம் வந்திருக்குது, அப்படின்னா நீ ஆண்டவருக்கு விரோதமாக ஏதோ பாவம் பண்ணியிருப்ப, குற்றம் பண்ணியிருப்ப, அது அறிக்கை செய்து மன்னிப்பு கேளு. யோபு பதினொன்று பதினாலு, உன் வாழ்க்கையில் ஏதாவது பாவம் இருந்தால் அதை எடுத்து போட்டுக்கோ யோபு. உங்கள் வீட்டில் ஏதாவது பாவ காரியங்கள் நடக்குதுன்னா அதை எடுத்து போட்டுரு யோபு. ஆண்டவர் நீதிமான்களை இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுத்த மாட்டார், இவ்வளோ அழிவு வராது அப்படின்ட்டு யோபுனுடைய நண்பர்கள் சொல்கிறாங்க. இது ஒரு தவறான கருத்து. என்ன கருத்து? கர்த்தருக்கு விரோதமாக காரியங்கள் செய்கிறவங்களுக்கு தான் அழிவு வரும், நாசம் வரும், நஷ்டம் வரும், துன்பம் வரும், எல்லாமே வரும். அதனால யோபு, நீ ஏதோ பாவம் பண்ணியிருப்ப, அதை ஆண்டவரத்தில் அறிக்கை செய்து விட்டுடு. உன் வீட்டில் ஏதாவது பாவ காரியங்கள் இருந்தால் அதை உங்கள் வீட்டிலேருந்து எடுத்து போட்டுரு என்று அவங்களுடைய அறிவுரை அல்லது அவங்களுடைய கான்செப்ட் அப்படி சொல்லப்படுகிறது. இப்போது பாவம் பண்ணுறவங்களை மட்டும்தான் வியாதிகளும் துன்பங்களும் பிரச்சனைகளும் வருமா? கடவுள் பிள்ளைகளுக்கெல்லாம் வராதா? வரும். இங்கே ஒன்று பேதுரு ஒன்று ஆறு ஏழில் படிப்போமானால் அங்கே என்ன இருக்குன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவைப்பட்டால், if needed, சில துன்பங்களும் துயரங்களும் பாடுகளும் கர்த்தர் அனுமதிப்பார் அப்படின்னு அந்த வசனத்தில் இருக்கும். அதனால் கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் எதையுமே அனுமதிக்க மாட்டார்னு சொல்லக்கூடாது. கர்த்தர் அனுமதிப்பார். பைபிளை நம்ம படித்தா கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் பாடுகளையும் வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவிப்பதற்கு ஒரு மூணு காரணங்கள் பார்க்க முடியும். ஒன்று, நம்மை திருத்துவதற்காக. நம்மை திருத்துவதற்காக. நம்ம ஆண்டுக்கு விரோதமான பாவ காரியங்களில், மீறுதல் காரியங்களில், மீறுதலான விஷயங்களை செய்து கொண்டு நடந்து கொண்டு இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்களையும் துயரங்களையும் வியாதிகளையும் மரணங்களையும் கொடுத்து நம்மை திருத்துவார், நம்மை டிசிப்ளின் பண்ணுவார். நம்மை திருத்துறதுக்காக ஆண்டவர் துன்பங்களையும் துயரங்களையும் சில நேரங்களில் அனுமதிப்பார். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, நாம் கர்த்தர் பிள்ளைகள் தான், நம்ம ஆண்டவருடைய வழியில் உத்தமமாக நடக்கிறவங்க தான். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் துன்பங்களையும் வேதனைகளையும் வியாதிகளையும் மரணங்களையும் துயரங்களையும் அனுமதிப்பார் என்று சொல்லும் பொழுது அதன் மத்தியிலே நம்முடைய விசுவாசத்தை, நம்முடைய பக்தியை நம்ம காத்து கொண்டால் நமக்கு ப்ரமோஷன் கொடுக்கணும்னு அந்த நோக்கத்தோடு ஆண்டவர் துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் சில நேரங்களில் அனுமதிப்பார். யோபுக்கு அதானே நடந்துச்சு. யோபுக்கு எவ்வளோ வேதனைகள், மரணங்கள், துன்பங்கள், வியாதிகள், நிந்தைகள், அதன் மத்தியிலேயும் யோபு தன்னுடைய பக்தியை காத்து கொண்டார், தன்னுடைய விசுவாசத்தை காத்து கொண்டார். அதனால் யோபுக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டார் ஆண்டவர். யோபு அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிட்டார், யோபுக்கு ப்ரமோஷன் கொடுத்துட்டார். உங்கள் வாழ்க்கையிலையும் கூட என்னுடைய வாழ்க்கையிலையும் கூட ஆண்டவர் சில துன்பங்களையும் வேதனைகளையும் அனுமதிக்கிறார் என்றால் ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும். ஒன்று நம்ம திருத்துறதுக்காக இருக்கும், அல்லது நமக்கு நம்ம மேன்மைப்படுத்துறதுக்காக இருக்கும். அதனால் நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். கர்த்தர் பிள்ளைகளான மாத்திரத்தில் அல்லது இந்த யோபுடைய நண்பர்கள் சொல்கிற மாதிரி நாம் பாவம் பண்ணா கட்டி நமக்கு எதுவும் வராது, ஏதாவது பாவம் பண்ணியிருந்தால் தான் இந்த மாதிரியான துன்பங்கள், வேதனைகள், துயரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரும், நம்ம ஏதாவது பாவம் பண்ணிட்டோமோ அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. பாவம் பண்ணியிருந்தால் அறிக்கை செய்யணும். நம்ம பாவம் எதுவுமே நம்ம மனசாட்சிக்கு தெரிஞ்சு நம்ம எந்த பாவமும் மீறுதலும் துரோகமும் பண்ணலை கடவுளுக்கு. ஆனாலும் துன்பத்துக்குள்ளே ஆண்டவர் நம்மை கொண்டு செல்லுகிறார். அப்போ நம்ம என்ன யோசிக்கணும்? நம்ம திருந்துற வேண்டிய விஷயமா இருந்தால் திருந்தணும், அல்லது யோபை போலவே ஆண்டவரை துதிக்கணும். கர்த்தாவே ஸ்தோத்திரம் சொல்லி துதிக்கணும். யோபை போலவே விசுவாசத்தில் உறுதியாக இருக்கணும். மூணாவது நோக்கம், கர்த்தர் எதுக்காக நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளாக இருந்தும் கர்த்தருடைய வழியில் உத்தமமாய் நாம் நடந்தும் நம்ம துன்பங்கள், துயரங்களும் வேதனைகளும் கர்த்தர் அனுமதிப்பார் என்றால், நம்மை மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாய் காட்டுறதுக்காக, நம்மை மற்றவங்களுக்கு ஒரு முன்மாதிரியாய் நிறுத்துறதுக்காக. இப்போ நம்ம அத்தனை துன்பங்கள், வேதனைகள், பாடுகள் மத்தியில் கர்த்தருக்காக நம்ம நிற்கிறோம், ஊழியம் செய்கிறோம், உற்சாகமாக இருக்கிறோம், ஆராதனை செய்கிறோம் என்றால் மற்றவங்களுக்கெல்லாம் அது ஒரு முன்மாதிரி, மற்றவங்களுக்கெல்லாம் அது ஒரு எக்ஸாம்பிள். அந்த பிரதருக்கு இருக்கிற வேதனைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் அவருக்கு இருக்கிற பாடுகள் துன்பங்கள் மத்தியிலேயும் அவர் எவ்வளோ கடவுளுக்காக எப்படி வாழறா இருப்பார், நாம கூட அந்த மாதிரி வாழணும் அப்படின்னு மற்றவங்க தீர்மானம் எடுப்பாங்க.
மற்றவங்க இன்னொருத்தருக்கு சொல்லுவாங்க, என்ன பிரதர் இதுக்கு போய் இவ்வளோ நொந்து போயிட்டீங்க, சோர்ந்து போயிட்டீங்க, அவரை பாருங்க, அவருக்கு இருக்கிற கஷ்டம், வேதனை, பாடுகள், மரணங்கள், அதன் மத்தியில் அவர் எப்படி இருக்கார் பாருங்க, தைரியமாக இருங்க பிரதர், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், சோர்ந்து போகாதீங்க பிரதர் அப்படின்னு மற்றவங்க அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒரு முன்மாதிரியாக நம்ம நிறுத்துறதுக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இவைகளெல்லாம் அனுமதிப்பார். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். யோபுடைய ஃப்ரெண்ட்ஸை போல் ஏதோ பாவம் பண்ணிட்டோமோ, அதனால தான் நமக்கு இந்த வியாதி வந்துச்சோ, அதனால் அதனால தான் இந்த ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோ, அதனால தான் இந்த மாதிரி நஷ்டம் வந்துச்சோ அப்படின்னு நம்ம குறித்து நாம் நினைக்கக்கூடாது, மற்றவங்களை குறித்து நினைக்கக்கூடாது. அவங்களுக்கு ஏதோ பாவம் பண்ணுறாங்க போல இருக்குது, அவங்க ஏதோ கடவுளுக்கு விரோதமான காரியங்களில் இருக்கிறாங்க போல இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி ஒரு கதி அவங்களுக்கு நேரிடுகிறது அப்படின்லாம் கூட யோசிக்கக்கூடாது. சரிங்களா? கடைசியாக யோபுனுடைய தவறான கருத்து. யோபு கூட தவறாக மனசில் ஒரு கருத்து வச்சிருந்தார், ராங் கான்செப்ட். அவர் சொல்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் யோபு இருபத்தி ஏழு நாலு வாசிங்க. என் நியாயத்தை தேவன் தள்ளி விடுகிறார் அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னா என்ன சொல்ல வராரு? கடவுள் எனக்கு அநியாயம் செய்கிறாரு, கடவுள் எனக்கு அநியாயம் செய்கிறாரு, நான் இவ்வளோ உத்தமமாக இருக்கிறேன், இவ்வளோ சன்மார்க்கமாக இருக்கிறேன், இவ்வளோ பக்தியாக இருக்கிறேன், எனக்கு இதை மாதிரியெல்லாம் ஆண்டவர் வேதனைகளையும் பாடுகளையும் கொடுத்து எனக்கு ஆண்டவர் அநியாயம் செய்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்து அவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ராங் கான்செப்ட், தவறான ஒரு கருத்து, புரிதல் யோபுக்கும் இருந்துச்சு. ஆண்டவர் அவருக்கு அநியாயம் செஞ்சிட்டாராம். ஆனால் பைபிள் என்ன சொல்லுது? எபிரேயர் ஆறு பத்தில், ஆண்டவர் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார், ஆண்டவர் யாருக்கும் அநியாயம் செய்கிறவர் அல்ல அப்படின்னு இருக்கும். அதனால் நம்முடைய ஆண்டவர் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டார். வேதனைகளும் துன்பங்களும் கொடுத்து நம்மை சோதிக்கிறவரும் அல்ல அப்படின்னு யாக்கோபு ஒன்று பதிமூணில் இருக்குது. கர்த்தர் தீமையினால் யாரையும் சோதிக்க மாட்டார். அப்படின்னா இந்த மாதிரி வேதனைகளும் பாடுகளும் துன்பங்களும் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்து நம்ம ஆண்டவர் சோதிக்கிறவரெல்லாம் இல்லை. அப்படிப்பட்டவர்கள் நம்முடைய ஆண்டவர். ஒரு வேளை கொடுத்தா அதுக்கு ஒரு ஏதாவது காரணம் இருந்தால் கொடுப்பார். மற்றபடி நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அது மட்டும் இல்லைங்க, நாம் வேதனைகளுக்குள்ளும் துக்கத்துக்குள்ளும் துன்பங்களுக்குள்ளும் சோதனைகளுக்குள்ளும் போகும் பொழுது எவ்வளவு நல்ல ஆண்டவராக இருந்து நமக்காக என்னென்ன செய்வாருன்னு ஒரு வசனத்தை வாசித்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், ரொம்ப உற்சாகமாக இருக்கும். அந்த வசனத்தை வாசிக்கலாம் பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறே சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. கவனிக்க, எல்லாருக்கும் வர்ற மாதிரி சோதனைங்க தான் நமக்கும் வரும். சில நேரத்தில் நம்ம சொல்கிறோமே, இந்த மாதிரி வேதனை, இந்த மாதிரி சோதனை என் விரோதிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு. அப்படின்னா என்ன? இவங்களுக்கு என்னமோ விசேஷமான வேதனை சோதனை வந்த மாதிரி. அப்படிலாம் வராது. அப்படிலாம் ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை தான் உங்களுக்கும் வரும். இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லப்படுகிற வாக்குத்தத்தம் மாதிரி. இது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லப்படுகிற ஒரு விஷயம். இது எல்லா மனுஷருக்கும் நேரிடுகிற மாதிரி தானே சோதனைகளும் துன்பங்களும் வேதனைகள் தான் வரும். உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் வர விடமாட்டார் ஆண்டவர். இப்போ அடுத்த லைன் வாசிங்க. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார், உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுவதற்கு இடம் கொடுக்க மாட்டார். God will not permit to suffer beyond your capacity. உங்களுடைய கெப்பாசிட்டி என்னவோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தா அனுமதித்தா உங்களால் தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் கொடுப்பார். நீங்கள் தாங்க முடியாத அளவுக்கெல்லாம் வேதனைகளை ஆண்டவர் சோதிக்க இடம் கொடுக்க மாட்டார். God will not permit. நம்ம தாங்க முடியாத அளவுக்கெல்லாம் ஆண்டவர் சோதனைகளையும் வேதனைகளையும் நமக்கு தரமாட்டார். நமக்கே ஸ்பெஷலாக வேதனைகள் சோதனைகள் கொடுக்குற மாதிரிலாம் பேசக்கூடாது. எல்லாருக்கும் வர்ற மாதிரி துன்பங்களும் துயரங்களும் சோதனைகள் தான் நமக்கும் வரும். அதுவும் நம்முடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி தான் ஆண்டவர் பர்மிட் பண்ணுவார் அப்படின்னு படிக்கிறோம். சரிங்களா? அடுத்த வரி படிங்க. சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனை தாங்கிக் கொள்வதற்கு வேண்டிய சக்தியை தருகிறார். அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு வழியையும் உண்டாக்கி தருகிறார். அல்லேலூயா. சரிங்களா? சோதனைகளை தாங்கிக்கிறதுக்கு சக்தியும் தர்றாரு, அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு வழியும் உண்டாக்கி தருவார். அப்படிப்பட்ட அன்புள்ள ஆண்டவர் அவர். அதனால நாம் யோபு போலெல்லாம் யோசிக்கக்கூடாது. எப்படி கடவுள் எனக்கு ரொம்ப என்னை மறந்துட்டார், எனக்கு அநியாயம் பண்ணுறாரு, எனக்கு அநியாயம் பண்ணுறார் ஆண்டவர் அப்படின்னு நம்ம ஒரு நாளும் பேசக்கூடாது. ஆண்டவர் நமக்கு அநியாயம் பண்ணுற கடவுள் அல்ல. நம்முடைய திராணிக்கு மிஞ்சி நாம் சோதனைகளையும் வேதனைகளையும் பாடுகளும் துன்பங்களும் அனுபவிக்கிறதுக்கெல்லாம் அனுமதிக்க மாட்டார். நமக்கு எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் தாங்கிறதுக்கு வேண்டிய சக்தியை தருவார். அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு வழியையும் உண்டாக்கி தருவார். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, எதனால் இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு, எதனால் இந்த நஷ்டம் வந்துச்சு, எதனால் இந்த துன்பம் வந்துச்சு, காரணமே எனக்கு புரியலைங்க என்கிற நிலைமையில் நீங்கள் இருப்பீங்கன்னு சொன்னால், சில நேரங்கள் நம்முடைய ஆண்டவர் காரணங்கள்லாம் சொல்ல மாட்டார். யோபுக்கு சொன்னாரா காரணத்தை? லாசருவுக்கு சொன்னாரா காரணத்தை? கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் பாடுகளுக்கும் வேதனைகளுக்கும் அனுமதிப்பார், ஆனால் காரணம் சொல்ல மாட்டார். சில நேரங்களில் நம்ம காரணம் தெரியாவிட்டாலும் நம்முடைய சிந்தையில் நம்ம என்ன நினைக்கணும்னா, எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கே. இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்பொழுது மாராவின் தண்ணீரை மதுரமாய் மாற்றினதை போல எனக்கு இப்போ மாராவின் அனுபவத்தில் கர்த்தர் என்னை நடத்துகிறார், இதை ஆண்டவர் மதுரமாய் மாற்றி தருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விசுவாசத்தோட யோபை போல துதித்து கொண்டு யோபை போல விசுவாசத்தில் நிலையாக இருக்கணும். கர்த்தர் நமக்கு ஒரு நாளும் அநியாயம் செய்ய மாட்டார். இந்த நாலு விதமான தவறான கருத்துக்கள் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய சிந்தனையில், நம்முடைய யோசனையில் இடம் பெறக்கூடாது, இருக்கக்கூடாது. ஜாக்கிரதையாக ஜீவிப்போமாக, எச்சரிக்கையோடு ஜீவிப்போமாக, தெளிவாய் நம்ம இருந்து கர்த்தரை பின்பற்றுவோமாக.